வணக்கம், என்னோட பேர் கார்த்திகா. நான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இது என்னோட செகண்ட் அட்டம்ப்ட் எஸ்ஐயில். லாஸ்ட் டைம் வந்து என்னோட ஃபிசிக்கலில் வந்து நான் விட்டுட்டேன். ஸோ லெக்கில் இன்ஜுரி ஆனதுனால வந்து என்னால் கன்டினியூ பண்ண முடியல. ஸோ வந்து சரி எகைன் திரும்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டைமாக வந்து நான் இங்கே வேலூர் முப்படையில் ஜாயின் பண்ணேன். So written, physical and interview. So ரிட்டனில் கொஞ்சம் பேசிக்காகவே எனக்கு வந்து ஓரளவுக்கு இது இருந்ததுனால நான் ரிட்டனை விட ஃபிசிக்கலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன். ஸோ ரிட்டன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்ஸ் பார்க்கணும். ஸோ டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு டீப்பாக போகணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு மேலோட்டமாகவே படித்தாலே போதும். பட் படிக்கிறத தெளிவாக படிக்கணும். ஸோ பாக்ஸ் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், புக் பேக்காக இருக்கட்டும், ஸோ புக்ஸ் வச்சு படிச்சீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து ரிட்டன் பண்ணும்போதே ஃபிசிக்கலும் சேர்த்து பண்ணிடுங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஃபிசிக்கல் வராது, பட் இருந்தாலும் ரிட்டன் பாஸ் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு 20 டேஸ் 30 டேஸ் அது மாதிரி தான் ரிசல்ட்டுக்கு அப்புறம் கொடுப்பாங்க. ஸோ டைம் டிலே பண்ணாமல் சீக்கிரமாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எப்போவுமே நல்லதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் வந்து நான் மே மந்தே ஜாயின் பண்ணுறேன் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே. ஸோ அப்போ இருந்து நான் ஃபிசிக்கல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய ஃபிசிக்கல் பற்றி எனக்கு தெரியும், நான் எப்படி என்னோடய ஃபிசிக்கல் கொடுப்பேன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சதுனால ஃபஸ்ட்டே நான் ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இங்கே தான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி என்னோடய ஸ்டடீஸும் கன்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன், அதே டைமில் ஃபிசிக்கலும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது ரெண்டும் பண்ணதுனால தான் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ரிட்டன் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து ஃபிசிக்கல் கன்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்போ தான் ஃபிசிக்கல் பண்ணும்போதே வந்து நம்ம வந்து இன்டர்வியூவே சேர்த்து பண்ணிடணும். ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி போகும் அப்படின்றதுலாம் வந்து நிறையா இருக்குது, நிறையா மார்க் இன்டர்வியூஸ் இருக்குது. ஸோ எப்படி வந்து நம்ம டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் இருக்கணும், நம்மளோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கணும்னு முதற்கொண்டு நம்ம வந்து ஃபிசிக்கல் பண்ணும்போதே கொஞ்சம் ரெடி ஆகிக்கணும். ஸோ ஏன்னா இன்டர்வியூக்கு வந்து ரொம்ப கம்மியான டேஸ் தான் தருவாங்க, ஒரு 10 டேஸ் 15 டேஸ் அது மாதிரி தான் தருவாங்க ஃபிசிக்கல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். ஸோ அதனால வந்து ப்ரீவியராகவே வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து ரிட்டன் பண்ணும்போதே ஃபிசிக்கல் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் பண்ணும்போதே இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எப்போவுமே ப்ரீ பிளான்டாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். Thank you.